தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குங்க. இப்ப நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு கிராம் தங்கத்தோட விலை தோராயமா 11,500 ரூபாய் இருக்குங்க. எவ்வளவு கூடிருச்சுன்னு பாத்தீங்களா? இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது ஒரு கிராம் தங்கத்தோட விலை எவ்வளவுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட தேதியை போட்டு விலையை கமெண்ட்ல சொல்லுங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்போ சாதாரண பொதுமக்களால தங்கம் வாங்கவே முடியலைங்க. நிறைய பேர் தங்க நகைகளை நாம அணியணும் அப்படின்றதால மட்டுமே தங்கம் வாங்குறது இல்ல, தங்கம் ஒரு மிகச்சிறந்த முதலீடு அப்படின்றதால தான் தங்கத்தை வாங்குறாங்க. இதனுடைய மதிப்பு கூடிக்கிட்டே போகும். நமக்கு ஒரு அவசர தேவைன்னா அடகும் வச்சுக்கலாம் அப்படின்றதால தான் தங்கத்தை வாங்குறாங்க. ஆனா தங்கத்தோட விலை இப்படி ராக்கெட் வேகத்துல கூடுச்சுன்னா எப்படிங்க வாங்குறது? அப்போ முதலீடு செய்ய நினைப்பவர்கள் தங்கத்துக்கு பதிலா வெள்ளியிலேயே முதலீடு செய்யலாமா அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. கண்டிப்பா தாராளமா முதலீடு செய்யலாம். ஆனால் வெள்ளி நகைகளா வாங்காம வெள்ளி கட்டிகளா வாங்கி வைங்க, வெள்ளி காயின்ஸா வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட டிமேட் அக்கௌண்ட் இருந்தது அப்படின்னா அதன் மூலமா சில்வர் பீஸா வாங்கி வைங்க, சில்வர் ETFல முதலீடு பண்ணுங்க, சில்வர் மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணுங்க. சில்வரும் ஒரு சிறந்த முதலீடு தான். இந்த மாதிரி டிஜிட்டலா நீங்க சில்வரை வாங்கும் போது அது தங்கத்தை விட சிறந்த முதலீடா இருக்கும். என்னது, தங்கத்தை விட வெள்ளி சிறந்த முதலீடா? எப்படி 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 அப்படிங்கிறீங்களா? எப்படி அப்படின்னு இப்ப காட்டுறேன் பாருங்க. உங்களுடைய டிமேட் அக்கவுண்ட் மூலமா கோல்டு பீஸ், அதாவது டிஜிட்டலா நீங்க கோல்டு பீஸை வாங்கி வைக்கலாம். 2025 ஜனவரி 1ஆம் தேதி ஒரு கோல்டு பீஸோட விலை தோராயமா 65 ரூபாய் தாங்க இருந்தது. ஒரு யூனிட்டோட விலை 65 ரூபாய் தான். இன்னைக்கு அக்டோபர் மாசம் 13ஆம் தேதி ஒரு கோல்டு பீஸ் யூனிட்டோட விலை 103 ரூபாய் இருக்குங்க. அப்போ ஜனவரி 1ஆம் தேதி நான் இதுல 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தேன் அப்படின்னா தோராயமா அது இன்னைக்கு 1,59,000 ரூபாயா மாறி இருக்கும். எனக்கு 59,000 ரூபாய் லாபம். லாபத்தோட சதவீதம் மட்டுமே 59%. அதுவே இதே 1 லட்சத்தை நான் வெள்ளியில முதலீடு பண்ணியிருந்தேன், சில்வர் பீஸ்ல முதலீடு பண்ணியிருந்தா எனக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும்னு பார்க்கலாமா? 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஒரு சில்வர் பீஸ் யூனிட்டோட விலை தோராயமா 84 ரூபாய் இருந்ததுங்க. இன்னைக்கு அக்டோபர் 13ஆம் தேதி ஒரு சில்வர் பீஸ் யூனிட்டோட விலை தோராயமா 165 ரூபாய் இருக்குங்க. இந்த சைட்ல பாருங்க, 96% லாபம் கிடைச்சிருக்கும். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி நான் சில்வர்ல 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு எனக்கு அது 1,96,000 ரூபாயா மாறி இருக்கும். 96,000 ரூபாய் லாபம். தங்கத்துல போட்டிருந்தா கூட 59,000 தான் லாபம். வெள்ளியில போட்டிருந்தா 96,000 ரூபாய் லாபம் கிடைக்குது. அப்போ டிஜிட்டல் தங்கத்தை விட டிஜிட்டல் வெள்ளி அதிக லாபத்தை கொடுத்திருக்கு. இப்போ புரியுதா வெள்ளியிலையும் நாம ஏன் முதலீடு பண்ணணும் அப்படின்னு? இந்த மாதிரி வெள்ளியினுடைய விலை எதனால உயர்ந்திருக்கு அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல சில முக்கியமான ரகசியங்களை நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். வழக்கம் போல யாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணாம நீங்க மட்டும் பாருங்க.
ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. அதுக்கு முன்னாடி முதல்ல தங்கத்தோட விலை ஏன் கூடுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பொதுமக்கள் அதிகமான தங்கத்தை வாங்குறனால மட்டுமே தங்கத்தோட விலை கூடலைங்க. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் நமக்கான பணத்தை அச்சடிக்குது. அப்போ அந்த பேங்க் எவ்வளவு வேணா பணத்தை அச்சடிக்கலாமா? அப்படி அச்சடிக்க முடியாது. ஒரு நாடு எவ்வளவு பணத்தை அச்சடிக்கணும்னா ஒரு நாட்டோட ரிசர்வ் பேங்க் கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் பணத்தை அச்சடிக்க முடியும். அதற்கு மேல அந்த நாடு பணத்தை அச்சடிச்சதுன்னா அந்த நாட்டினுடைய பணத்திற்கு வேல்யூவே இல்லாம போயிடும். இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, எல்லா நாட்டுக்குமே பொருந்தும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா அப்படின்னு ஒவ்வொரு நாடுமே அவங்க எவ்வளவு பணத்தை அச்சடிக்கலாம்னா அவங்க கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பணத்தை அச்சடிக்கிறாங்க. இப்போ ஏன் தங்க விலை கூடுது அப்படின்னா சீனாவோட ரிசர்வ் பேங்க்கும் ரஷ்யாவோட ரிசர்வ் பேங்க்கும் நிறைய தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலதாங்க இன்னைக்கு தங்கத்தோட விலை அதிகரிக்குது. இப்போ எப்படி ஒரு நாடு எவ்வளவு தங்கம் வைத்திருக்கிறோமோ அதற்கு இணையான பணத்தை அச்சடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ, அதே போல ஃபியூச்சர்ல ஒரு நாடு எவ்வளவு வெள்ளியை கையிருப்பா வச்சிருக்கோ அவ்வளவு பணத்தையும் அச்சடிக்கலாம் அப்படின்னு இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் சொல்றாங்க. அதனால ஒவ்வொரு நாட்டு ரிசர்வ் பேங்க்கும் வெள்ளியையும் வாங்கி குவிக்கும். அப்போ வெள்ளியோட விலை இன்னும் பயங்கரமா அதிகரிக்கும். அதனால இன்னைக்கே வெள்ளிய வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நம்ம கையில இருக்க பணம் உண்மையான பணமே கிடையாது, அது வெறும் காகிதம் தான். தங்கமும் வெள்ளியும் தான் உண்மையான பணம். அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா தங்கம் மட்டும் இல்ல வெள்ளியும் வாங்கலாம். ரெண்டாவது point, AI devices use less silver to reduce heat flow. உங்க எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு ஏஐல வீடியோ பண்ணாதவங்களே இல்லை, ஏஐல இமேஜ் ஜென்ரேட் பண்ணாதவங்களே இல்லை. கண்டிப்பா நீங்களும் ஏஐல வீடியோ இமேஜோ ஜென்ரேட் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஆனா இந்த மாதிரி high speed GPU, semiconductors, AI server இதெல்லாம் பயங்கரமா ஒர்க் ஆகும்போது அதிகமான வெப்பத்தை ஜென்ரேட் பண்ணுது. அந்த வெப்பத்தை குறைக்கணுன்றதுக்காக இந்த டிவைசஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவு வெள்ளியை பயன்படுத்துறாங்க. ஹீட்டை குறைக்கவும் பவர் ஃப்ளோவை அதிகரிக்கவும் வெள்ளி பயன்படுத்தப்படுது. அதனால ஏஐ டெக்னாலஜி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகரிக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெள்ளியோட தேவையும் அதிகரிக்கும். அதனால வெள்ளி இப்பவே வாங்கலாம். மூணாவது point, each solar panel requires 25 gram of silver. இன்னைக்கு ஒரு சோலார் பேனல் கிரியேட் பண்ணும்போது அதற்கு ஒரு 25 கிராம் வெள்ளியும் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ரெனியூவபிள் எனர்ஜிஸ் அதிகமாக பயன்பாட்டுக்கு வரும். சொல்ல போனா எல்லா வீடுகள்லையும் கண்டிப்பா சோலார் பேனல் இருக்கணும் அப்படின்னு அரசாங்கமே அறிவிக்கும். அப்போ சோலார் பேனல் அதிக அளவுல உருவாக்கும் போது இந்த வெள்ளிக்கான டிமாண்டும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சி காலத்துல கண்டிப்பா எல்லா வீடுகள்லையுமே மழைநீர் சேமிப்பு தொட்டிகள் இருக்கணும். அப்படி மழைநீர் சேமிப்பு தொட்டி உங்க வீட்டுல இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு மின்சாரம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. உடனடியா எல்லா வீடுகள்லையுமே மழைநீர் சேமிப்பு தொட்டிகளை உண்டு பண்ணாங்க. இதன் மூலமா நிலத்தடி நீர்மட்டமும் உயர்ந்துச்சு. அதே மாதிரி ஃபியூச்சர்ல அரசாங்கம் கண்டிப்பா எல்லா வீடுகள்லையும் இதே போல சோலார் பேனல் அமைக்கப்படணும் அப்படின்னு அறிவிக்கும். அப்போ அதற்கு டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு மக்கள் தொகை பயங்கரமா பெருகிருச்சுங்க. மின்சாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான பொருளா மாறிடுச்சு. ஆனால் அரசாங்கத்தால மட்டுமே இவ்வளவு மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியாது. ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமா தேவைப்பட போகுது. தற்சார்பு பொருளாதாரம் போல ஒவ்வொரு வீடுகளும் தங்களுக்கு தேவையான மின்சாரத்தை தாங்களே கொஞ்சம் உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லும். அப்போ இந்த சோலார் பேனலோட டிமாண்ட் அதிகரிக்கும். அப்போ வெள்ளியோட விலையும் இன்னும் அதிகரிக்கும். நாலாவது point, silver is also used in making electric vehicle. இன்னைக்கு நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு நீங்க ரோட்ல போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு எலக்ட்ரிக் டூ வீலரோ இல்லை எலக்ட்ரிக் கார்களையோ பார்க்கலாம். இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களை உருவாக்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வெள்ளியும் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாவது point, silver is also used in the medical field. மருத்துவத்துறையிலும் வெள்ளியை பயன்படுத்துறாங்க. அதாவது வெள்ளி பாக்டீரியாக்களையும் வைரஸ்களையும் கொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது. காயம்பட்ட இடங்கள்ல இந்த வெள்ளி கோட்டை அடிக்கும் போது இல்ல வெள்ளியை வைத்து ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது காயம் சீக்கிரமே ஆறுறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில அதி உயர்நவீன மருத்துவ கருவிகளை உருவாக்குவதற்கு வெள்ளி தேவைப்படுது. இந்த மாதிரி மருத்துவத்துறையிலையும் வெள்ளியோட பயன்பாடு அதிகமா இருக்கிறதால வெள்ளிக்கு டிமாண்ட் அதிகரிக்கும். அதனால இப்பவே வெள்ளியை வாங்கலாம். ஆறாவது point, silver is under valued. அதாவது இன்னைக்கு தேதிக்கு வெள்ளி ரொம்ப ரொம்ப குறைவான விலையில தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதாவது அதனுடைய மதிப்பை விட குறைவான விலையில விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஆனால் தங்கம் விலை கூடிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. 11,000, 12,000, 13,000, ஏன் ஒரு கிராம் தங்கத்தோட விலை 15,000 வரைக்கும் போகலாம். ஆனால் ஒரு கட்டத்துல தங்கத்தோட விலை அப்படியே நின்றும். சில மாதங்களுக்கு ஏறவும் செய்யாது, இறங்கவும் செய்யாது, அதே விலையில மெயின்டைன் ஆகும். ஆனால் அந்த காலகட்டத்துல கூட வெள்ளியோட விலை ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை இன்னைக்கு தோராயமா 200 ரூபாய் அப்படின்னா அது அடுத்த 4 வருடங்கள்ல 500 ரூபாய் வரைக்கும் போகலாம் அப்படின்னு கணிச்சு சொல்றாங்க. அடுத்த point, silver is found as a by product, not mined directly. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. நீங்க தங்க சுரங்கங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. நேரடியா தங்கத்தை மண்ணுக்கடியில இருந்து தோண்டி எடுப்பாங்க. ஆனால் வெள்ளி சுரங்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளி அந்த மாதிரி நேரடியா கிடைக்காது. காப்பர் சுரங்கத்திலிருந்து காப்பரை பிரிச்சு எடுக்கும் போது ஒரு பை ப்ராடக்டா தான் வெள்ளியும் கிடைக்கும். அதனால நேரடியா வெள்ளி அப்படின்ற தனிமத்தை யாராலும் உற்பத்தியும் பண்ண முடியாது, அது மண்ணுக்கடியிலையும் கிடைக்காது. அது ஒரு பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இப்போ மண்ணெண்ணெய், டீசல் இதெல்லாம் நேரடியா கிடைக்காது. குருடாயில இருந்து பெட்ரோலை பிரிச்சு எடுக்கும் போது நமக்கு மண்ணெண்ணையும் டீசலும் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் வெள்ளியும். காப்பரை பிரித்து எடுக்கும் போது ஒரு பை ப்ராடக்டா இந்த வெள்ளி, ஜிங்க் எல்லாம் கிடைக்கும். அதனால வெள்ளியினுடைய விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது பாயிண்ட் டி டாலரைசேஷன். அதாவது உலகம் முழுக்கவே டாலர்ல தாங்க ட்ரேடு நடக்குது. அதாவது இப்ப நீங்க ஏதோ ஒரு பொருளை வாங்குறீங்க, அப்போ அதுக்கு மதிப்புள்ள பணத்தை கொடுக்கணும்ல. ஆனா வெளிநாடுகள்ல நம்மளோட பணம் செல்லுபடி ஆகாது. எல்லா நாடுகளுமே டாலர்ல தான் பொருளுக்கான பணத்தை கொடுக்கணும். இப்போ நம்ம அரபு தேசங்கள்ல இருந்து குருடாயில விலைக்கு வாங்குறோம். ஆனால் நேரடியாக நம்முடைய பணத்தை கொடுத்து குருடாயில விலைக்கு வாங்க முடியாது. டாலர்ல பணம் கொடுத்தாதான் அவன் நம்மளுக்கு குருடாயில தருவான். ஆனா இப்போ ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இந்த டாலருடைய ஆதிக்கத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக பிரிக்ஸ் அமைப்பு மூலமா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இனிமே டாலரா கொடுத்து குருடாயில வாங்க முடியாது. நீங்க எனக்கு தங்கத்தை கொடுத்துட்டு குருடாயில வாங்கிக்கோங்க, இல்ல வெள்ளியை கொடுத்துட்டு குருடாயில வாங்கிக்கோங்க அப்படின்னு அரபு தேசங்கள் சொல்லலாம். அந்த நிலை கூடிய சீக்கிரத்துல வரலாம். டாலர் அப்படின்றதும் வெறும் காகிதம் தான், தங்கமும் வெள்ளியும் தான் உண்மையான பணம் அப்படின்ற நிலை வரப்போகுது. அதனால இந்த டி டாலரைசேஷன் கான்செப்ட்னால வெள்ளியோட விலை உயர வாய்ப்பு இருக்கு. அடுத்த பாயிண்ட் சப்ளை அண்ட் டிமாண்ட். இதுவரை நான் சொன்ன மாதிரி நிறைய நிறைய பயன்பாடுகளுக்கு வெள்ளி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் இதனுடைய சப்ளை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குங்க. அதனால வெள்ளியோட டிமாண்ட் அதிகரிக்கும். டிமாண்ட் அதிகரிக்கும் போது விலையும் அதிகரிக்கும் அப்படின்னு நிபுணர்கள் இன்னைக்கே கணிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி வாரன் பஃபட் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவார், எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில போடாதீங்க அப்படின்னு. அதாவது உங்களோட முதலீட்டை பிரிச்சு பிரிச்சு போடணும். தங்கம், வெள்ளி, நிலம், பங்குச்சந்தை, பங்குச்சந்தையில வெவ்வேறு செக்டார்ஸ் அப்படின்னு பிரிச்சு முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய பேர் எனக்கு தங்கம் பிடிக்கும்னா தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணுவாங்க, நிலம் பிடிக்கும்னா நிலம் மட்டும் முதலீடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாம தங்கம், நிலம், வெள்ளின்னு பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ணுங்க. அதனால வெள்ளியும் உயர வாய்ப்பு இருக்கு. அதனால வெள்ளிலையும் கொஞ்சம் முதலீடு பண்ணுங்க. நான் இதுவரை சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்தந்த விஷயங்களால வெள்ளியின் விலை உயரலாம் அப்படின்னு நான் சொல்றேன். இருந்தாலும் இதெல்லாம் சரிதானா அப்படின்னு ஒரு தடவை நீங்களும் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெள்ளி உயருன்றனால வெள்ளி நகைகளா வாங்கி வைக்காம நான் சொன்ன மாதிரி சில்வர் பீஸா வாங்கி வைங்க. சில்வர் ETFல முதலீடு பண்ணுங்க. சில்வர் மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணுங்க. தம்பி இதெல்லாம் நான் கேள்வியே பட்டதில்லையே, சில்வர் பீஸ்ன்ற கோல்டு பீஸ்ன்ற அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியலைன்னா எப்படி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு டிமேட் அக்கௌண்ட்ல போயிட்டு எப்படி சில்வர் பீஸை வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இன்னொரு வீடியோவில் சொல்றேன். இந்த மாதிரி இவ்வளோ சொல்றேன்னா நான் எவ்வளோ சில்வர் பீஸை வாங்கி வச்சிருக்கேன், எவ்வளோ வெள்ளிகளை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட ஜாயின் மெம்பராகவும் மாறுங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலோட மெம்பரா மாறிடுவீங்க. மெம்பர்களுக்குன்னு பிரத்யேகமான வீடியோக்கள், பிரத்யேகமான ஜூம் மீட்டிங் எல்லாம் நடக்கும். அதுல எல்லாம் நீங்க கலந்துக்கலாம். ஸோ வாய்ப்பு இருந்தா நம்ம சேனலோட மெம்பரா மாறுங்க. நான் இந்த மாதிரி இன்னும் நிறைய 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 நல்ல விஷயங்களை உங்களுக்காக சொல்ல காத்திருக்கேன். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU, ENNUVATHELLAM UYARVU.